அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து உங்களுக்கு மனம் கவர்ந்த புதிய காதலரை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இந்த அந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு செலவுகளை குறைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரையிலான ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 7 வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நம்ம துலாம் ராசிக்காக மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு நம்மோட சகோதரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 5 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக சிம்மத்துல 5 கிரக சேர்க்கையானது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்படுது நண்பர்களே. ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 18 ஆகஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் சிம்மத்திலேயே ஒன்றாக கூடியிருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக இரண்டாவது மாற்றமாக 19 ஆகஸ்ட் 2023 சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆவணி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கையானது 12ஆம் இடத்திற்கு நகர்கிறதுங்க. கன்னிக்கு வருகிறது. சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டு நகர்ந்து வருகிறது நண்பர்களே. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சிம்மத்துல சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து கடகத்திற்கு ரிவர்ஸ்ல போயிடுறாரு நண்பர்களே. ஸோ இரண்டு மாற்றங்களும் 19 ஆகஸ்ட்ல நடக்குது. அடுத்ததாக நான்காவது மாற்றமாக 22 ஆகஸ்ட் 2023 செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆவணி மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக 24 ஆகஸ்ட் 2023 வியாழக்கிழமை அன்னைக்கு ஆவணி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த விதமான கிரக மாற்றங்கள் மட்டும்தான் இந்த வாரத்தில் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய நல்ல வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையும். கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளை, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை, உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாம நீங்க இந்த வாரம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக சிறந்த ஒரு வாரமாக நீங்க மாத்திக்க முடியுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி எல்லா காரியங்களும் நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான வாரமாகவே இந்த வாரம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு வாரங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் தொல்லைகள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இந்த வாரம் சில முக்கியமான புள்ளிகளை நீங்கள் சந்தித்து சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களை சந்திப்பதன் மூலமாக உங்கள் எதிர்காலத்திற்கான திட்டங்கள் பற்றி நீங்கள் விவாதித்து நல்ல முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கலாம். பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சில பிரச்சனைகள் வந்து மீண்டும் முளைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்க ஈஸியாக சமாளிச்சிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தேவையில்லாத பொருட்களுக்காக செலவு செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் போதைப் பொருட்களை இந்த வாரம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எதிரிகள் பலம் கொஞ்சம் கூடுங்கிறதுனால எதையும் யோசித்து நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. இந்த வாரம் உங்களுக்கு இடமாற்றம் குறித்த சில விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு ஊரை மாத்துறது போன்ற வேலைகள் எல்லாம் இந்த வாரம் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறது நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகளை ரொம்ப நாளாக மேற்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துல அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு சொத்து பிரிவு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, பாக பிரிவினை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா அதற்காக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த விதமான சொத்து பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க. அதை நீங்கள் இந்த வாரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்துல உங்களுக்கு வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில்ல சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கை நழுவி போன ஒப்பந்தங்கள் மீண்டும் வந்து சேர்வதோடு புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சொந்த தொழில் செய்பவர்கள் வேலை பளுவினால கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டும் இருக்குங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் போட்டி காரணமாக வியாபாரம் சுமாராக நடைபெற்றாலும் லாபம் கொஞ்சம் குறைஞ்சாலும் உங்களுக்கு கண்டிப்படியாக நிம்மதி பெறுவீங்க. ஏன்னா உங்களுக்கு கட்டுப்படியாகக்கூடிய லாபம் இந்த வாரம் கிடைக்கும். நிலுவையா இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல நீங்க கொஞ்சம் முயற்சிகள் மேற்கொண்டால் அதுல உங்களுக்கு கொஞ்சம் சக்சஸ் இல்லாத வாழ்க்கை சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்கள் அதுக்காக கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு நிலுவைத் தொகை நீங்கள் வசூலிப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டுகிட்டே இருங்க. உங்களுக்கு விரைவிலேயே வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய சில யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி சம்பந்தமான சில முடிவுகளை நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அது முடியாமல் போகலாம். சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. ஆனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. பழைய வேலைகள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டு இந்த வாரம் உங்களுக்கு சுமாராக தாங்க இருக்கும். எனவே ஷேர் மார்க்கெட்ல நீங்க அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷன் நீங்க பண்ண வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒப்பந்தங்களை பத்தி நீங்க இந்த வாரம் சிந்தியுங்கள். நிறைய ஒப்பந்தங்கள் புதிதாக கிடைக்கும். தொழிலில் மாற்றங்கள் செய்வீங்க. கை நழுவி போன ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்குங்க. தொழிலில் பங்குதாரர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே அகலுங்க. உங்க பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும். புதிய பார்ட்னரை சேர்த்துக்கிறத பத்தி இந்த வாரம் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
நண்பர்களே, இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் பெனிஃபிட்டு. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இந்த வாரம் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி டிரான்ஸ்ஃபர் அல்லது இலாக்கா மாற்றம் போன்றவை நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில பணிச்சுமைகள் உங்கள் மீது கூடுதலாக வந்து விழலாம். ஆனால் அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நீங்கள் உங்களது புதிய டெக்னிக்கை, புதிய யுக்தியை நீங்கள் கையாண்டு உங்களது பணிச்சுமையை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும். தள்ளி வைத்த காரியங்கள், பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் உயரதிகாரிகள் விருப்பப்படி நீங்கள் உடனடியாக செஞ்சு முடிக்க வேண்டிய தேவைகள் ஏற்படலாம். சில வேலைகளை வந்து இப்போ முடிக்க வேணாம், அப்புறம் முடிச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அது உங்களது உயரதிகாரிகள் வந்து கண்டிப்பாக இப்பவே முடிக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
கலைஞர்களுக்கு சக கலைஞர்கள் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில அன்பு இது வரைக்கும் பற்றாக்குறையா இருந்திருக்கலாம். அந்த பற்றாக்குறை எல்லாமே ஃபில் ஆயிடுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அன்பு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க உங்க நண்பர்களோடய அல்லது ரிலேட்டிவ் கூடவே நீங்க போயிருக்கலாம். அப்படி போகும்போது உங்களுக்கு புதிதாக சில காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்களுக்கு மனம் கவர்ந்தவரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த இடத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் வலுவாக காணப்படுகிறது. எனவே புதிய காதல் அரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த வாரம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் காதல் வாழ்க்கை அமையும். உங்களுக்கு அதிகமான அன்பு பெருகக்கூடிய ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க ஒரு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒற்றுமை கண்டிப்பாக இந்த வாரம் அதிகரிக்குங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக உங்களுக்கு இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகளுக்கு நீங்க அலட்சியம் பண்ணக்கூடாதுங்க. அலட்சியம் காட்டாம இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணையுடைய சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை நீங்கள் பூர்த்தி செய்தீங்கன்னா இந்த வாரம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. மேலும் உங்க நேரத்தை வந்து பொன்னான நேரத்தை உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி தர நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். குடும்ப தகராறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் கூடவும் தகராறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த வாரம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. சின்ன சின்ன கடன் தொல்லைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. பெண்கள் உங்களது சொந்த பந்தங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால அதுலயும் கொஞ்சம் பெண்கள் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். பிள்ளைகளுடைய உங்களுடைய மேற்பார்வையில் நீங்க வச்சுக்கோங்க. உங்க குழந்தைகளை வந்து நீங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு வாரமாக அமையுதுங்க நண்பர்களே. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக சிறப்பாகவே இருக்கிறது. உங்க குழந்தைகள் மீது மட்டும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வீட்டுக்கு வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதை நீங்கள் இந்த வாரம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலாம். ஆனா சில சர்டிபிகேட் பிரச்சனையினால அது உங்களுக்கு ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அனைத்து விதமான சான்றிதழ்களும் இருக்கா அப்படின்றத நீங்க சரி செய்து கொள்ளுங்கள். அடுத்த வாய்ப்பு மீண்டும் வரலாம். எனவே நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுடைய சர்டிபிகேட்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா மீண்டும் முயற்சி செய்யலாம். வெளிநாடு படிப்புக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. எனவே மாணவர்களுக்கு யோகமான ஒரு வாரங்க இந்த வாரம். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். கல்வியில நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்க. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு வில்வ இலையால அர்ச்சனை செய்து மாலை சூட்டி வழிபடலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.